Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC Group 4 exam prepare பண்ணுறவங்களுக்கான தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இது 2024 நியூ சிலபஸ் படி கேட்கப்பட்ட தமிழ் கேள்விகள். இதில் ஒரு 50 கொஸ்டின்ஸ் இருக்குது. நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக எவ்வளோ கொஸ்டின்ஸ்க்கு அட்டன் பண்ண முடியுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. சரியான இணைப்பு சொல். எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். டேஷ் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. சரியான இணைப்பு சொல் கண்டறிக. ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன். அதனால். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பொலி போலி. பொலி அப்படின்னா அழகு, பொலி உர அப்படிலாம் கேள்விப்படுறோம் இல்லையா, அது வந்து பொலினா அழகு, போலி அப்படின்னா சாயல், டூப்ளிகேட். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. பெரு பேரு. பெரு அப்படின்னா பெரிய, பேரு அப்படின்னா பெயர். சொற்களின் கூட்ட பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. பழக்குலை. பழம் வந்து அதிகமாக இருக்கு இல்லையா, சேர்த்து இருக்கும்போது சொல்கிறது பழக்குலை தான். குவியல் எங்கே வரும்னா கற்குவியல் வரும். சொல்லின் கூட்டு பெயரை கண்டுபிடித்து எழுதுக. ஆட்டு மந்தை. கொட்டகை எங்கே வரும்? குதிரை கொட்டகை வரும். கூட்டம் வந்து மக்கள் கூட்டம் வரும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? இதான் வரும். ஃபர்ஸ்ட் ஒன் ஏ. அன்னமையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது?
தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். இதுதான் சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்திக்கொண்டு ஓடினர். இது வரும். சொல் பொருள் பொருத்துக. வித்துனா விதை, களைனா வேண்டாத செடி, ஈன ஈன்று ஈதல் இதெல்லாம் வந்து கொடுக்கறது பெறது இப்படி. ஆனால் ஈனன்னு வரும்போது பெறன் வரும். நிலன் நிலம். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு புலியாகும். பிழை திருத்துதல். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். இந்த கேள்வி வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, பார்த்துக்காங்க. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். யாண்டு என்ற சொல்லின் பொருள் எங்கு? பொருத்தமான பொருள். உரு என்ற சொல்லின் பொருள் உருனா அழகு. கிளை என்ற பொருளை கொண்ட சொல் எது? கொம்பு. தவறான இணையை தேர்ந்தெடுக்க.
தவறானது இதுதான். நவீன இலக்கியம்னா என்ன வரும் அப்படின்னா மாடர்ன் லிட்ரேச்சர் அப்படின்னு வரணும். இந்த ஃபோக் லிட்ரேச்சர் அப்படின்னா என்னென்னா நாட்டுப்புற இலக்கியம்னு அர்த்தம். ஃபோக் டான்ஸ், நாட்டுப்புறம் அப்படி வரும் இல்லையா, அதுதான். குரில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு. வெள்ளம் வெள்ளம். இனிப்பு, இந்த வெள்ளம் இனிப்பு, இந்த வெள்ளம் வந்து ஓடும் நீர். ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தேர்ந்தெடுக்க. மாலை, பூமாலை, மாலை பொழுது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வாடை காற்று. வடக்கிலிருந்து வீசும் காற்று தான் வாடை காற்று. இப்போ ரீசெண்டாக போட்ட வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன். அது கிழக்கிலிருந்து வீசும் காற்றுக்கு பேர் கொண்டல். கொண்டல் கிழக்கிலிருந்து வீசும் காற்று. மேற்கிலிருந்து வீசும் காற்று, மேற்கு திசையிலேருந்து வரக்கூடிய காற்றுக்கு பேர் கோடை காற்று. தென் தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல் காற்று. சரியான வினா சொல். உன் வீடு டேஷ் அமைந்துள்ளது. எங்கே? நாயன்மார்கள் டேஷ் பேர். எத்தனை பேர்? பொருத்தமான காலம். முருகன் வந்தான். இறந்த காலம் வந்தான் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. இது வந்து வாருங்கள் சுவாமி, இங்கே ஒரு ஆச்சரியக்குறி, வாருங்கள். சரியான பேச்சு வழக்கு தொடரை காண்க. இதான் எழுப்பறேன். இதுதான் ஆன்சர் கீயாக கொடுத்துருக்காங்க. பட் எனக்கு இது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. இது கரெக்டாக நீங்கள் வேணால் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. யாழினி நிலாவிடம் நாளை சென்னைக்கு போகலாம் என்று கூறினாள்.
இதுதான் சரி. யாழினி நிலாவிடம் நாளை சென்னைக்கு போகலாம் என்று கூறினாள். சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டறிக. சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பன், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கன. இதுதான் சரியான விடை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல்லை கண்டறிக. எரடு. இரண்டு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் கண்டறிக. வாலண்டியர் தன்னார்வலர். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு நான் எழுதுவேன் என்று கூறுவது எவ்வகை விடை? இனமொழி விடை. நீ படித்தாயா என்று வினவிய போது நீயே படி என்று கூறுவது ஏவல் விடை. உவமைகளால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். குன்றேறி யானை போர் கன்றற்றால் என்னும் திருக்குறள் கூறும் உவமை பொருள் எது? தன் கையில் பொருள் கொண்டு ஒரு செயலை செய்வது. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. திருக்குறள் உவமை கூறும் பொருளை காண்க. ஊரில் நடுவில் நச்சு மரம் பழுத்து காணப்படுவது. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. உவமை கூறும் பொருள். பொறுத்து கொள்ளுதல். கவிதா பாடம் படித்தாள். இது எந்த வாக்கிய அமைப்புன்னு கண்டறியணும். தன்வினை. விடைக்கேற்ற வினா அமைக்க. ஆறு அறிவுடைய மனிதர்களை உயர்திணை என்பர்.
யாரை உயர்திணை என்பர்? அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். அகரவரிசை காண்க. இதான் இதற்கு சரியான விடை. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. பணிந்து போகிறதுனா அடங்கி போகிறது, பணித்துனா கட்டளை. அகரவரிசையில் எழுதுக. இதான் சரியான விடை. கீழ்காணும் பெயர் சொற்களை அகரவரிசையில் எழுதுக. ஆசிரியர், பழம், மனிதன், மாணவன். நட வேர்ச்சொல்லை வினைமுற்றாக தேர்ந்தெடு. நடந்தான். வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயர் காண்க. பொறு. பொறுத்தார். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர். கொடு. கொடுத்தல். சாந்தம் என்பதன் எதிர்ச்சொல் எது? கோபம். சாந்தம்னா அமைதி, டைரக்ட் மீனிங். இவங்க கேட்டிருக்கிறது எதிர்ச்சொல், அப்போ கோபம். பீடு என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் தருக. இழிவு. மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? மூச்சு ப்ளஸ் அடக்கி. செம்பயிர் பிரித்தெழுதுக.
செம்மை ப்ளஸ் பயிர். சொல்லை பிரித்தெழுதுக. பிரித்தெழுதுக, இதுதான் அந்த சொல். இதை வந்து பிரித்தெழுதணும். பிரித்து ப்ளஸ் எழுதுக. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. கிராஃப்ட்ஸ். கைவினை பொருள்கள். கலை சொல்லை அறிக. வாட்ஸ்அப். புலனம். முகநூல்னா ஃபேஸ்புக்கு இதெல்லாம் வரும். ஆல்ரெடி வீடியோலே சொல்லியிருக்கோம், பாருங்கள். சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. பாலை குடித்துவிட்டு பள்ளிக்கு புறப்பட்டாள். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. மரத்தில் குயில் கூவி கொண்டிருந்தது. இந்த 50க்கு நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இம்மிடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.